வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
இவங்க என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க? பாத்தியா இந்து, விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது. இவங்கள யாராவது ஒருத்தனாவது எந்திரிச்சுக்கானான்னு பாரு. எப்படி கும்பகர்ண மாதிரி தூங்குறானுங்க பாரு. இத பாக்குறப்ப அப்படியே எனக்கு கடுப்பா வருது. ஆமா மது, உங்க அம்மா நம்மளெல்லாம் வேகமா தூங்கி வேகமா எந்திரிக்கணும்னு சொன்னாங்கல்ல. இங்க பாரு, விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகி இவங்கள யாருமே இன்னும் எந்திரிக்கல. இவங்கள மட்டும் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க.
இவ்வளவு ரெண்டு பேரும் இங்க நின்னு என்ன பேசிட்டு இருக்காளுங்க?
இந்து, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, இங்க வாயேன். என்ன ஐடியா மது? உன் காதை கூட சொல்றேன். நான் சொல்றேன். ஹே, சூப்பர் ஐடியா மது. அமைதியா பேசுங்க. ஆ சரி மது, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் இந்த ஒட்டுருட்டி இருக்காங்க பாருங்க, இந்த 3 பேரையும் எழுப்பி கீழே அனுப்பிடுவோம். என்ன, அவங்க 3 பேத்தையும் கீழே அனுப்பணுமா? ஆனா அவங்க எந்திரிச்சு போக மாட்டாங்களே. இல்லை இந்து, நீ ஏன் இப்படி பயப்படுற? அதை நான் பாத்துக்கிறேன். இங்கிட்டு வா, அவனுங்களை எப்படி கீழே அனுப்புறேன் பாரு. சரி மது. ஆனா மது, இது ஒர்க் அவுட் ஆகுமா? அவனுங்க நம்மளை போட்டு கொடுத்துட்டா? அவனுங்க காட்டி கொடுத்தா அதை அப்புறம் பார்த்துக்கலாம் இந்து. இப்போதைக்கு நம்ம இவன்களை மிரட்டணும். அதுக்கு இதுதான் நல்ல சான்ஸ். நமக்கு கிடைச்ச சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது இந்து. ஸோ வாங்க, இப்பயே இதை யூஸ் பண்ணிக்கலாம். <laughs> இன்னைக்கு நாள் நம்ம வாழ்க்கையிலே மறக்கவே முடியாது பாருங்க. <laughs> அப்படிங்கிற? அட ஆமாங்கிறேன்ல. வாங்க, ஃபர்ஸ்ட் அந்த 3 எக்ஸ்ட்ரா பீசஸ் இருக்குல்ல, அதை எழுப்பி கீழே அனுப்பி விடுவோம்.
ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க ரெண்டு பேர்த்த கவக்கலான்னு பாக்குறீங்க. டேய் மச்சான் அருண், இது தெரியாம நீ இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கேடா. என்ன பண்ணலாம்? சரி, என்னதான் பண்றாளுகன்னு பாப்போம். அதுக்குள்ளேயும் மச்சான் கிட்டயும் சொல்லிடுவோமா? டேய் மச்சான், டேய் அருண், டேய் அருண். இவன் ஒருத்தன் இவளுகளோட திட்டம் தெரியாம இப்படி தூங்கிட்டு இருக்கானே, இப்படி இவன்கிட்ட சொல்றது? டேய் அருண், டேய்.
மது, யாரோ பேசுற மாதிரி சத்தம் கேக்குதுல.
அச்சோ, முழிச்சிருக்கத பாத்துட்டாலோ?
என்னாச்சு இந்து, யாராவது முழிச்சிருக்காங்களா என்ன? இல்லப்பா, எனக்கு தான் யாரோ பேசுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. ஒண்ணுமில்ல, நீங்க ரொம்ப பயப்படுறீங்க, அதனாலதான் உங்களுக்கு அப்படிலாம் தோணுது. சரி வாங்க, அந்த 3 பேர்த்த முதல்ல எழுப்புவோம். ஆ சரி மது, அப்படின்னா நான் ஹரியை எழுப்புறேன், நீ கிருஷையும் உங்க அண்ணனையும் எழுப்பு. ஆ சரி சரி, மெதுவா பேசுங்க. ஆஹா சரி, வெயிட் பண்ணு, நான் போய் முதல்ல ஹரியை எழுப்பி கீழே அனுப்பி விடுறேன். டேய் ஹரி, டேய் ஹரி. இவன் எந்திரிக்கவே மாட்டேங்கிறான். இந்து, வேமா எழுப்பு. என்ன பண்ணலாம்? ஐடியா. பூஜா,
ஏய் ஏண்டி எதுக்குடி இப்படி காதுக்குள்ள வந்து பூஜான்னு கத்துற?
டேய், நான் உன்னை எத்தனை தடவை ஹரி ஹரின்னு கூப்பிட்டு எழுப்புனேன், எந்திரிச்சேடா? பூஜான்னு சொன்னோன்னே எந்திரிக்கிற. பரவாயில்லையே, பூஜாங்கிற பேருக்கு இவ்வளவு பவர் இருக்கா? இது தெரிஞ்சிருந்தா நாங்க முதல்லயே பூஜான்னு கூப்பிட்டுருப்போம்.
என்னம்மா நீயும் சேர்ந்துக்கிட்டியா? ஆமா, இப்ப எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்தீங்க?
டேய், உன்னை பூஜா தேடிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சுடா, அதனால தான் உன்னை எழுப்பிட்டு போலான்னு வந்தேன்.
அச்சச்சோ, அவ என்ன தேடிட்டு இருந்தாளா? சரி இந்த வந்துடுறேன் நானு.
<laughs> பாத்தியா மது, ஒரு கேஸ் அவுட் பண்ணியாச்சு. அடுத்து உன்னோட டர்ன். நீ தான் அந்த ரெண்டு பேத்தையும் எழுப்பி அனுப்பணும் பாத்துக்கோ. அதெல்லாம் ஜுஜுபி மேட்ரு இந்து, அதை என்கிட்ட விட்டுரு, நான் பாத்துக்கிறேன். தள்ளு. டேய் ராஜு,
யாரு? சே, காதை தோண்டாதீங்க.
<laughs> எத்தனை தடவை காது சரீரம் எந்திரிக்கிறான பாரு, மாடு மாடு கணக்கா தூங்குது பாரு. டேய் ராஜு, அப்பா உன்னை கூப்பிடுறாரா?
என்ன அப்பா கூப்பிட்டாரா?
ஆமாடா, அப்பா காலையில இருந்து உன்னை காணும் காணும் தேடிக்கிட்டு இருக்காரு.
அச்சச்சோ, எதுக்கு தேடுறாரு? சரி நான் வந்துடுறேன். ஆமா, நீ எதுக்கு இப்படி சிரிச்ச மாணிக்க இருக்க?
ஏடா சிரிக்கிறது ஒரு குத்தமா? சீ, சிரிக்கிறதெல்லாம் குத்தம் சொல்றாயா? போ, உன்னை அப்பா தேடிக்கிட்டு இருந்தாரு. இந்து பாத்தியா, 2 விக்கெட் அவுட்டு.
எதுக்காக இப்படி ஒவ்வொருத்தனையா எழுப்பி எழுப்பி அனுப்புறாளுக? என்னதான் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காளுக இவளுக?
அந்த ரெண்டு பேரும் அனுப்புனது பெரிய விஷயம் இல்ல மது. ஆனா இன்னொருத்தர் இருக்காரே, அவர் என்ன காரணம் சொல்லி அனுப்புறது? எதுக்கு எதுக்கு இந்த இப்படி பயப்படுற? வெயிட் அண்ட் see, என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. கிரிஷ், கிரிஷ், <laughs> என்ன மது குரலி வித்தையெல்லாம் காமிச்சிட்டு இருக்கா? <laughs> ஏ கிரிஷ், கிரிஷ்,
இவ ஒருத்தி காதுக்குள்ள வந்து கிரீச் கிரீச்னு சவுண்ட் விட்டுக்கிட்டு எதுக்குதான் இப்படி பண்றாளுகன்னே தெரியலையே.
என்ன இவர் எந்திக்கவே மாட்டேங்காரு? பேசாம இவருக்கு அதையும் சொரிஞ்சிட வேண்டியதான். <laughs>
ஏய் மது, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
அச்சச்சோ, இல்ல நான் உங்களை எழுப்பலாம் தான் வந்தேன், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆ சரி சரி, நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல. என்ன எதுக்காக என்ன எழுப்ப வந்தீங்க? அதுதான்டா எனக்கும் புரிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு பிளான் பண்றான் முட்டைக்கண்ணி.
அது கிரிஷ், கீழே உங்க அப்பா உங்களை தேடிட்டு இருந்தாரா, அதனாலதான் உங்களை எழுப்பி விடலான்னு வந்தேன்.
என்ன, எங்க அப்பா என்ன தேடிட்டு இருந்தாரா? சரி இந்த நான் போறேன்.
பாத்தியா இந்து, கிறிஷையும் அனுப்பியாச்சு. இப்ப நம்ம திட்டத்தை செயல்படுத்தலாமா? ஹே மது, இதெல்லாம் சரியா வருமாப்பா? எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. என்னம்மா நீ இந்த காலத்துல போய் இப்படி பயந்துகிட்டு? பிராங்க் தானே பண்ண போறோம், பயப்படாம வா.
ஓ, பிராங்க் பண்ண போறீங்களா? பாக்குறேன்.
சரி வா இந்து, லேட் ஆச்சு. இன்னும் டைம் ஆச்சுன்னா வேற யாராவது மொட்டை மாடிக்கு வந்துருவாங்க, நம்ம அப்புறம் பிராங்க் பண்ண முடியாம போயிரும். வா.
டேய் கொம்பேரி மக்கா, நீ தூங்கில கூட எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு பாரு நான் உன்னை என்ன பண்றேன்னு. இந்து, டிராமாவை ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு பயமா இருக்கு. அட போங்கங்க, இதுக்கெல்லாம் பயந்தா எப்படி? டிராமாவை ஸ்டார்ட் பண்ணுங்க இந்து. ஆ
என்னடி ஆ? அவங்க முன்மொழியறாங்க, இவங்க வழிமொழியறாங்களாம். போரு, இன்னைக்கு பாரு பிராங்க் உனக்கா எனக்கான்னு இனிமேல் தான் தெரியும்.
மது பரவாயில்ல, உங்க டிராமாவை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஆனா எனக்கு தான் ரொம்ப பயமா இருக்கே. சரி நம்மளும் பண்ணுவோம், சும்மா பிராங்க் தானே, இதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
ஓ மேடம், டிராமாவை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? இப்ப பாரு என்னோட டிராமாவை.
அச்சோ, இவர் என்ன இவ்வளவு பக்கத்துல வந்து படுக்கிறாரு? சஞ்சய், சஞ்சய்,
என்னைய பிராங்க் பண்றியா நீ? இப்ப பாரு எப்படி உன்னை ஓட விடுறேன்னு.
ச்சே, இவர் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காரு? முத எந்திரிச்சு போயிடணும்.
இந்து, கனவுல கூட ஏன்டி இப்படி தள்ளி தள்ளி போற? பக்கத்துல வா.
என்ன கனவா? யோ, நான் நிஜமாவே இருக்கேயா?
ஏ இந்து, கனவுல கூட இவ்வளவு அழகா பேசுறா.
அச்சோ, இவனை பிராங்க் பண்ணலாம்னு வந்தா இவன் எனக்கு சாக்கு கொடுத்துருவான் போலயே. ஆஹா, இன்னும் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது. ஓடிரு இந்து.
ஹே இந்து, எப்படி ஓடுறா பாரு. டேய், இங்க ஒரு ரணகளமே நடந்துகிட்டு இருக்கு. இவன் எனக்கு என்னன்னு தூங்கிட்டு இருக்கான் பாரு. மது, நீ பயங்கரமான ஆள் தாண்டி. நடத்து நடத்து. நான் போய் என் ஆளை பார்த்துட்டு வந்துடுறேன். ஏன் மது?
எந்திரிச்சிட்டான் போலயே. ஒரே டயர்டுப்பா. எந்திரிச்சிட்டியா நீ?
என்னது எந்திரிச்சிட்டியாவா? முத கையெடுறி. ஏய், நீ இங்க என்னடி பண்ற?
என்ன எதுவுமே தெரியாத மாதிரி பேசுற? நீ தானே இங்க வந்து படுத்த.
ஏய் குழப்பாதடி, நான் இங்கதான் படுத்திருந்தேன். நீ எப்படி இங்க வந்த?
ஏய், யாரா சொன்னது நீ இங்க படுத்திருந்தானே? நானு, கீர்த்தி, இந்து நாங்க தான் இங்க படுத்திருந்தோம். நீ தான்டா என் பக்கத்துல வந்து படுத்துட்டு என் மேல கையை போடு கையை போடுன்னு என்னை டார்ச்சர் பண்ணி என்னென்ன பண்ண தெரியுமா நீ?
ஏய் என்னடி என்கிட்டயே விளையாடுறியா? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குடி. நானு, கிரிஷ், ராஜு, அப்புறம் ஹரி எல்லாருமே தான் இங்க படுத்திருந்தோம். இங்க பாருடி, நீ தான் ஏதோ பண்ற. ஒழுக்கமா விளையாடாம உண்மையை சொல்லு.
உண்மை தான்டா சொல்றேன். ஏய், உனக்கு என்ன லூசா பிடிச்சிருக்கு?
அப்படி எட்டமா நின்னே பேசு, பக்கத்துல வந்த பிச்சிருவேன் பாத்துக்கோ.
ரொம்ப தான் பெரிய இவன் நினப்பு. எனக்கு ஆசை பாரு உன் பக்கத்துல வரணும்னு. ச்சே, நீ சொன்னதான் இங்க வந்து படுத்திருந்தேன். போடா.
என்ன நான் சொன்னனா?
ஆமா, நீ தான் சொன்ன. நாளைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் மது. எனக்கு உன் கூடயே ஸ்டே பண்ணணும் போல தோணுது. உன்னை விட்டு பிரிஞ்சு போகவே தோணல. அப்படி இப்படின்னு காதல் டயலாக்லாம் அடிச்சு விட்ட.
என்ன, நான் அப்படிலாம் சொன்னனா? எனக்கு என்னமோ அப்படி சொன்ன மாதிரியே ஞாபகம் இல்லையே.
பின்ன நீ சொல்லாம நானா எடுத்துக்கிட்டி சொல்றேங்கிறியா?
ஹே இல்லப்பா, எனக்கு என்னமோ ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு.
சரி பரவாயில்ல விடு அருண். ஆனா இனிமேலாம் இப்படி பண்ணாத. என்ன யாரா பார்த்தா என்ன நினைப்பாங்க? நான் வரேன். பையன் நல்லா பயந்துட்டான். இன்னைக்கு இது போதும். ஐ சாலி, இத போய் இந்து கிட்ட சொல்லணும். சரளா, பிள்ளைகளாம் என்ன பண்ணிட்டு இருக்குது? காலையில மணி 9 ஆச்சு, இன்னும் ஒருத்தர் கூட வெளியில காணோம். பிள்ளைகள்லாம் நேரத்திலேயே எந்திரிச்சிட்டாங்க திலகா. ஆனா இன்னும் ரூம்குள்ள என்னதான் பண்றாங்கன்னு தெரியல. காலையில பார்லர் போகணும்னு பேசிட்டு இருந்தாங்க. ஒருவேளை கிளம்பிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சொன்னா எங்க கேக்குதுங்க பிள்ளைங்க? பார்லர் போகாமலே முகம் அவ்வளோ அழகா இருக்குடான்னு சொன்னா, இல்ல ஒரு தடவை ஃபேஷியல் பண்ணிட்டு வரோம், அப்பதான் ஃபேஸ் பார்க்க க்ளோயிங்கா இருக்கும்ன்றாளு. என்ன பண்ண, சரி அதுக்கு திருப்திக்கு அனுப்பி விடலான்னு பாக்குறேன். ஏன் சாந்தா, பார்லர் போகணும்னா பிள்ளைங்களை நேத்தே அனுப்பி விட்டுருக்கலாம்ல. இன்னைக்கு சாயந்தரத்துல என்கேஜ்மெண்ட் வச்சுக்கிட்டு காலையில அவங்க அனுப்பி இங்க அனுப்பி பாவம் அதுகளுக்கு தானே அலைச்சல். சாயந்தரம் ஸ்டேஜ்லயே ரொம்ப நேரம் நிக்கணும், அதுகளுக்கு கை கால்லாம் உழையாதா? இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாதே சாயந்தரம் ஃப்ரெஷ்ஷா இருப்பாங்க. திலகா, எதுவுமே பிளான் பண்ணி பண்ணலமா, எல்லாமே சட்டுப்புட்டு நடந்து போச்சு. வேமா என்கேஜ்மெண்ட் வைக்கிற மாதிரி சூழ்நிலை வேற அமைஞ்சு போச்சா, அதனாலதான் எதையும் எங்களால வேமா பண்ண முடியல. நேத்து தான் பர்ச்சேஸ் பண்ண போயிட்டு வந்துச்சுங்க, அப்புறம் எங்கிட்டு பார்லர் போறது? அதான் இன்னைக்கு காலையில போயிட்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. வரலாம், பார்லர் போறதா இருந்தா பிள்ளைங்க வேமா கிளம்புனா தானே. இந்த பிள்ளைகளை இன்னும் ஆளை காணமே. நான் வேணா போய் ரூம்ல பாத்துட்டு வரட்டா? நீங்க உட்காருங்க. நீ இனி வரைக்கும் வேலை பார்த்துட்டு இப்பதானே உசப்பான்னு உட்கார்ந்துருக்கீங்க. போருங்க, நான் சஞ்சயை கூப்பிடுறேன். அவன்கிட்ட சொன்னா அவங்கள வேகமா கிளப்பிடுவான். அவன் விரட்டுற விரட்டுல பிள்ளைகளாம் பதறிக்கிட்டு கிளம்புங்க. அப்ப சரிம்மா, வேமா சஞ்சய்கிட்ட சொல்லிவிடு, வேமா பிள்ளைங்க பார்லர் போயிட்டு வரட்டும். டேய் சஞ்சய், சஞ்சய்.
மா, நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இப்படி ஹால்ல உட்காந்துக்கிட்டு கத்தாதீங்கன்னு. இங்க பாருங்கம்மா, ரொம்ப கத்துனா உங்க வயசுக்கு நல்லது இல்லம்மா.
பரவாயில்லைப்பா சஞ்சய், உங்க அம்மா பத்தி ரொம்பவே யோசிக்கிறியே. சரளா கொடுத்து வச்சவதான் போ. இப்பா உன்னோட பொண்டாட்டிய வேமா கிளம்ப சொல்லு.
என்ன பொண்டாட்டி வா?
பயந்துராதப்பா சஞ்சய், உன்னோட வருங்கால பொண்டாட்டிய சொல்றாங்க. போய் இந்துவை வேமா கிளம்ப சொல்லுப்பா. அப்புறம் அருண் கிட்ட சொல்லி மதுவையும் வேமா கிளம்ப சொல்லு.
என்ன, எங்க கிளம்ப சொல்றீங்க?
டேய், உன்கிட்ட சொன்னா கத்துவேனே, இந்துமா தான் என்கிட்ட சொன்னா. பார்லர் போகணுமா அவங்க.
மா, அவ தான் புரியாம பேசிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் சேர்ந்து விளையாடுறீங்களா? இந்நேரம் பார்லர் போனா எப்படி? அதெல்லாம் வேணாமா.
டேய் சஞ்சய் விடுப்பா, இந்த கால பிள்ளைங்களாம் பொழுதோனிக்கு பார்லர் போதுங்க. இதுங்க ஏதோ வருஷத்துக்கு ஒரு தடவை தானே கூட்டு போக சொல்லுதுங்க. அதுவும் கூட ஃபங்க்ஷனுக்கு போய் தானப்பா, பரவாயில்ல கூட்டிட்டு போ.
அதுக்கு இல்லம்மா, வேலை நிறைய கிடக்கு.
டேய் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா. பத்தா குறைக்கு உங்க மாமா இருக்கார்ல, அவரு சுத்தமா நம்மள வேலை செய்ய விடுறதில்ல. நீ என்ன வேலை செய்ய போற?
ஏன் பேச மாட்டீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல கேட்டரிங் காரனுக்கு சொல்லிட்டியா, ஹால்ல போய் பாத்தியா, எப்படி இருக்குன்னு செஞ்சு பாத்தியா, எல்லாம் என்கிட்ட தானே கேப்பீங்க.
டேய் அப்பா, உன்கிட்ட நான் எதுவும் கேட்கல, போதுமா? என் மருமகளை பார்லருக்கு பத்திரமா கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வா, அதுவே போதும்.
மா, நானும் பாத்துட்டு தான் இருக்கேன். உங்க மருமக உங்க மூலியமாவே எல்லா வேலையும் சாதிச்சிட்டு இருக்கா. இதெல்லாம் சரியில்லை, பாத்துக்கோங்க.
சரி விடுப்பா, மாமியாரும் மருமகளும் ஒத்துமையா இருந்தா நல்லது தானே. போய் அவங்கள வேகமா கிளம்ப சொல்லு.
ஆ சரிங்க அத்தை, இந்த போய் நான் பாக்குறேன்.
ஏ சரளா, சஞ்சய் பரவாயில்லையே, நல்ல பொறுப்பான பையனா இருக்கானே. அவங்க அப்பா போனதுல இருந்து சஞ்சய்க்கு ரொம்பவே பொறுப்பு வந்துருச்சு திலகா. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் இந்த வீட்ல ஒரு ஆம்பளை இல்லைங்கிற குறையே இல்லாம பாத்துக்கிட்டது என் புள்ள ஒருத்தன் தான். அவன் இல்லைனா நான்லாம் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கே தெரியல. வருத்தப்படாத சரளா, உன் பிள்ளை தான் உனக்கு எல்லாமாவே இருந்து பாத்துக்கிறானே. இப்படி ஒரு பிள்ளை கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். <laughs> அது என்னமோ உண்மைதான் அண்ணி. எனக்கு பிள்ளை மட்டும் இல்ல அண்ணி, இப்படி ஒரு மருமக கிடைக்கவும் நான் கொடுத்து வச்சிருக்கணும். இந்துமாவும் அப்படித்தான், சின்ன வயசுல இருந்து என் கைக்குள்ளேயே வளர்ந்தவ. அத்தை அத்தைன்னு எப்ப பாரு என் காலை சுத்திக்கிட்டே கிடப்பா. அவளை கட்டிக்க மாட்டேன்னு சஞ்சய் சொன்னப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அவ தான் பொண்ணுனே தெரியாம கட்டிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கான்னு அதுக்கப்புறம் தான் அண்ணி தெரிஞ்சிச்சு. ஒரு வழியா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இவங்க கல்யாணம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமேல் உன் வாழ்க்கையில சந்தோஷம் தான் சரளா, அது இதுன்னு எதை பத்தியும் யோசிக்காத. ஆமா சரளா, இனிமேல் நம்ம எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. நானும் கூட உங்க அண்ணன் மது கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரேன்னு ரொம்ப கவலைப்பட்டேன். அந்த சாமியா பார்த்து அவர் மனசுல இறங்கி இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல வச்சிருச்சு. இனி எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
எங்க இந்த மது ஆளையே காணோம்? இவ கிளம்பிட்டாளான்னு பார்க்க வந்தா இங்க ஆளே இல்லையே. ஒருவேளை பாத்ரூம்ல இருப்பாளோ? மது, மது! ஆடு உள்ளதா இருக்கா? இன்னைக்கு ஆடு தனியா சிக்கிருச்சுடா நம்ம கையில. உனக்கு இருக்குடி இன்னைக்கு. ஏய் மது, கிளம்பிட்டியா?
ஹே, ஒரு 5 மினிட்ஸ் பா, கிளம்பிட்டேன், இந்த வந்துடுறேன்.
இதோ நானும் வந்துடுறேன்.
ஹலோ, ஒரு பொண்ணோட ரூம்குள்ள வரும்போது நாக் பண்ணிட்டு வரணுங்கிற சென்ஸ் கூட கிடையாதா?
மது, ஒரு பொண்ணோட ரூம்குள்ள வரும்போது தானே நாக் பண்ணிட்டு வரணும்.
என்ன நக்கலா?
சேச்சா, அப்படியெல்லாம் இல்ல மது, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஒரு பொண்ணு ரூம்குள்ள வந்தாதான் நாக் பண்ணணும். நீ என்னோட பொண்டாட்டி தானே, பொண்டாட்டி ரூம்குள்ள வர்றதுக்கு எதுக்கு நாக் பண்ணணும்?
ஆ, இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. சரி, நீங்க வெளியில போய் வெயிட் பண்ணுங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
முடியாது, என்ன பண்ணுவ?
ஏய், இப்ப எதுக்கு நீ ஒரு மாதிரி வித்தியாசமா பிஹேவ் பண்ற? முத தள்ளி நில்லு.
சரி நானே போறேன். ஹேய்,
தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். மழையில்லாம
இதுக்குதான் புருஷன் சொல்றத பொண்டாட்டி கேட்கணுங்கிறது. பாத்தியா, இப்போ உன் பக்கத்துல இருக்க போய் நான் பிடிச்சிட்டேன். இல்லைன்னா நீ கீழே விழுந்திருப்பேல.
நான் கீழே விழுகிறதுக்கு காரணமே நீ தானே. டேய் என்னடா பண்ற?
பார்த்தா எப்படி தெரியுது? ஆ,
டேய் கொம்பேரி முக்கா, நீ இப்படிலாம் கிடையாதே, என்ன ஒரு மாதிரி வித்தியாசமா பேசுற?
வித்தியாசமா பேசித்தானே ஆகணும் பொண்டாட்டி. நீ தானே சொன்ன நைட்டு எனக்காக நீ என்னென்னமோ பண்ணனு. ஆ, அதே மாதிரிதான் உனக்காக இப்ப நான் பண்ண வந்திருக்கேன்.
இதான் தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்பணும். அதுவும் இல்லாம இந்து வேற வந்திருப்பா, விட என்ன.
ஏய், அப்படியே விட்டேன்னு வையி, பொத்துன்னு கீழே விழுந்து தர்பூசணிக்கா மாதிரி உன் ஒருங்கி போவ.
காமெடி பண்ணாம அங்கிட்டு தள்ளி போ.
எங்க ஓட பாக்குற?
ஹேய் என்ன பண்ற? ஏய் இதெல்லாம் சரியில்லை, இங்க பாரு, ப்ளீஸ் டா, நான் கிளம்பணும் ப்ளீஸ். என்ன எது பேசினாலும் சிரிச்சிட்டே இருக்கான். சீ தள்ளி போ.
ஹே புஜிமா, என்கிட்ட இருந்தே தப்பிக்கலான்னு பாக்குற பாத்தியா? மாமா உன்னை எப்படி பிடிச்சேன் பாரு.
டேய் ஏன்டா இன்னைக்கு இப்படி நடந்துக்கிற? என்னதான்டா உன் பிரச்சனை?
அது வந்து புஜிமா, நான் யோசிச்சு பார்த்தேன், நான் எதுக்காக நைட்டு உன்னை தேடி வந்தேன்னு. அப்பதான் எனக்கு தோணுச்சு.
என்ன தோணுச்சு?
அது வந்து பொண்டாட்டி, ஏய் இவ்வளவு தூரத்துல நின்னு கேட்டேன்னா நான் சத்தமா சொல்ல வேண்டியிருக்கும். நான் சத்தமா சொன்னா யாராவது கேட்டாங்கன்னா, வா பக்கத்துல வா.
இல்ல பரவாயில்ல, நீ எதுவா இருந்தாலும் அங்க நின்னே சொல்லு, பக்கத்துல எல்லாம் வர வேணாம். நீ பேசுற விதமே சரியில்லை, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நில்லு. சொல்லு, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அங்க இருந்தே சொல்லு.
ஆஹா, அதெல்லாம் முடியாது. நான் பக்கத்துல வந்துதான் சொல்லுவேன். ஏன்னா நான் சொல்ற விஷயம் ரொம்ப சீக்ரெட்டானது. அது நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியணும்.
இவன் ஏன் இப்படிலாம் பேசுறான்? ஏதோ சரியில்லையே.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், அங்கேயே நின்னா எப்படி? இங்க வா.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும்.
எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? சொல்லு, என்ன சொல்லணும் வேகமா சொல்லு.
இது வந்து நான் நைட்டு என்ன நினைச்சேன்னா,
என்ன திரும்ப திரும்ப அங்கேயே வந்து நிக்கிறான், என்ன சொல்ல போறான்?
ஏய் நான் என்ன நினைச்சேன்னு கேளுடி.
கேட்கலனாலும் விடவா போறேன். சரி சொல்லு, என்ன நினைச்ச? ஏய் எதுக்கு எப்ப பாரு பல்பொடி விளம்பரத்துக்கு வந்த வேணாட்டா பல்ல காமிச்சுக்கிட்டே இருக்க? முத என்ன சொல்ல வந்தியோ அதை வேகமா சொல்லு. எனக்கு வேற.
உனக்கு வேற என்னம்மா? ஏன் சொல்ல வந்ததை நிப்பாட்டிட்ட? உனக்கு ரொம்ப பயமா இருக்கா?
எனக்கு எதுக்கு பயமா இருக்கணும்? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே. அப்படிலாம் இல்லை.
சரி, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீ பயந்தாலும் சரி பயப்படாட்டியும் சரி. இந்து புஜிமா,
ஆ
நேத்து நைட்டு நீ சொன்ன மாதிரியே உன்னை தேடி வந்திருக்கேன். எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்துச்சு. எதுக்கு வந்தேன் தெரியுமா?
எதுக்கு?
அட போ மது, எனக்கு சொல்ல ரொம்ப வெக்கமா இருக்கு.
என்ன?
சரி, நீ இவ்வளவு வற்புறுத்தி கேக்குறதுனால நான் சொல்றேன்.
நான் எங்கடா வற்புறுத்தி கேட்டேன்? நீ தான் வற்புறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்க. சொல்லி தொலை.
அது வந்து மது, நமக்கு தான் இப்ப கல்யாணம் ஆக போகுதுல. இப்பனா இப்ப இல்ல, இன்னும் 6 மாசத்துல கல்யாணம் ஆக போகுதுல. அதுக்கு தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு ட்ரையல்.
சீ, போதும் நிப்பாட்டு.
ஆ, மேடம்க்கு இப்ப எப்படி இருக்கு? ஆ, எப்படி சுருன்னு கோவம் வருது சொல்லுடி. அப்படித்தானே காலையில நீ என்ன ஏமாத்தல எனக்கு இருந்திருக்கும்.
என்ன, நான் காலையில ஏமாத்தினா?
அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிச்சேன்னு வை, பொலான்னு உனக்கு கணத்துல வச்சிருவேன். நீ பாட்டுக்கு நடிச்சிட்டு வந்துட்டடி. நான் எவ்வளவு நேரம் தலையை பிச்சுட்டு நின்னு எனக்கு தானே தெரியும். நல்ல வேளை சஞ்சய் மட்டும் என்கிட்ட சொல்லல, எனக்கு இந்த உண்மை தெரியாமலே போயிருந்திருக்கும். எனக்கு எவ்வளவு கில்ட்டியா இருந்துச்சு தெரியுமா?
சாரி அருண், சும்மா ஒரு பிராங்க் பண்ணி பார்க்கலான் தான். நீ ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டியோ?
சிரிக்காதடி, பல்ல தட்டி எடுத்துருவேன்.
ஹே சாரிப்பா.
இப்ப போ.
ஹே சாரி அருண், நான் தான் சாரி கேட்குறேன்ல, ப்ளீஸ்ப்பா. சும்மா உன் கூட விளையாண்டு பார்க்கலாம் தான்.
இதெல்லாம் மறுபடி விளையாட்டுக்கு பண்ணுவாங்க. 1 செகண்ட் எனக்கு எப்படி பதறி போச்சு தெரியுமா? எனக்கு என்னென்னமோ தோணுச்சு. அங்கிள் ஆண்டி பார்த்திருந்தா என்ன பண்றது? இந்த மாதிரி நிறைய தோணுச்சு. உனக்கு இதெல்லாம் விளையாட்டா தெரியுதுல?
ஏய் என் செல்லம்ல, நான் தான் சாரி கேட்குறேன்ல, ப்ளீஸ்ப்பா. இனிமேல் நான் இப்படி பண்ண மாட்டேன், ப்ராமிஸ். ஓகே ப்ளீஸ்ப்பா.
சீக்கிரமா கிளம்பி வந்து சேரு. சஞ்சய் ஏற்கனவே லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருந்தான்.
சரி ஓகே, நீ போய் வெளியில வெயிட் பண்ணு, நான் 5 நிமிஷத்துல வந்துடுறேன். ஆ <laughs> அழகு செல்லம், எது எதுக்கெல்லாம் கோவப்படுறாரு? அதானே ஏன் கொம்பேரி முக்க மாறிட்டாரோன்னு நினைச்சேன். <laughs> யாராலையும் என்னோட கொம்பேரி முக்கனை மாற்ற முடியாதுப்பா. ஒரு செகண்ட்ல இவரை பத்தி நான் தப்பா நினைச்சிட்டேனே. ச்சே, நீ இப்படி நினைக்கலாமா மது? நம்ம கொம்பேரி முக்கன் <laughs> அதுக்கெல்லாம் செட்டே ஆக மாட்டாரு. <laughs>
இந்துமா, இன்னைக்கு காலையில நான் ஒரு கனவு கண்டேன்டி. அதை பத்தி உன்கிட்ட சொல்லவா?
என்ன கனவு கண்டீங்களா? ஒருவேளை காலையில என்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டாரே, அதை கிட்ட சொல்ல போறாரோ? என்ன கனவு? அதெல்லாம் நீங்க சொல்ல வேணாம், டைம் ஆச்சு, வாங்க கிளம்புவோம்.
ஹேய், நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன். காலையில ஒரு கனவு கண்டேன்னு. அதை பத்தி என்னன்னு கூட கேட்காம கிளம்பலான்னு சொல்ற? அதை தெரிஞ்சுக்கணும்னு உனக்கு ஆர்வமா இல்லையா?
அட அப்படி இல்ல சஞ்சய், எனக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்ண, இப்ப டைம் ஆச்சே, பார்லருக்கு வேகமா கிளம்பணும். அத்தை சொன்னாங்கன்னு நீங்க தானே சொன்னீங்க, வாங்க போலாம்.
எங்க போற?
ஏ சஞ்சு, என்ன பண்றீங்க? பார்லர் கிளம்பணும்ல, வாங்க, டைம் ஆச்சு.
ஆஹா, ஆமா, நீ எப்ப இருந்து பொய்யெல்லாம் சொல்லி பழகுன?
நான் என்ன போய் சொன்னேன்?
ஏய், நடிக்காதடி. காலையில நீயும் அதுவும் சேர்ந்து பிளான் போட்டீங்களே, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா?
அட பாவி, அப்ப உங்களுக்கு எல்லாமே தெரியுமா? அப்படின்னா நீங்க வேணும்னே தான் அப்படிலாம் பண்ணீங்களா?
ஹேய், இதெல்லாம் நியாயமே இல்லப்பா. உங்களை பயமுறுத்தலாம் நான் வந்தா நீங்க என்னையே பயமுறுத்திட்டீங்க தெரியுமா? ஒரு செகண்ட் என்னோட ஹார்ட் பீட்டே நின்ன மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே தப்பிச்சம் பொழைச்சா நாங்க இருந்து ஓடியாந்தேன் தெரியுமா? போங்கப்பா, நீங்க ரொம்ப மோசம்.
நீயாவது பரவாயில்லடி, ஆரம்பிச்ச உடனே எந்திரிச்சு ஓடியாந்துட்ட. ஆனா நம்ம அருண் இருக்கானே, பாவம், மது அவனை வச்சு செஞ்சுட்டாடி. அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துருந்தான். நல்ல வேளை அவன்கிட்ட போய் நான் உண்மையை சொல்ல போய் ஓரளவுக்கு ரிலாக்ஸ்டான புள்ள. இல்லைன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிருப்பான்.
அச்சச்சோ, அப்படின்னா மதுவை மாட்டி விட்டுட்டீங்க அப்படித்தானே?
ஆமா, மதுவை மாட்டி விட்டுட்டேன். ஏண்டி, என் ஃப்ரெண்டு பாவம் கவலையில இருந்தான்னு சொல்றேன், மாட்டி விட்டுட்டேன்னு இருக்க. ம், உனக்கு உன் ஃப்ரெண்டு முக்கியம்னா எனக்கு என் ஃப்ரெண்டும் முக்கியம்ப்பா.
அட போப்பா, கடைசியில நீ தான் எங்க ரெண்டு பேரோட பிளானையுமே சொதப்பிட்டியே. ச்சே, இதுக்கு நாங்க இந்த பிளான் போடாமலே இருந்திருக்கலாம். ஆமா, மதுவை பத்தி அருண் கிட்ட சொன்னீங்களே, அருண் எப்படி ரியாக்ட் பண்ணாரு?
டவுட்டே இல்ல, என்னோட மச்சான் இந்நேரம் மதுவை வச்சு செஞ்சிருப்பான். ஏய், என்னாச்சுடி?
அதான் எல்லா பிளானையும் சொதப்பிட்டீங்களே, அப்புறம் என்ன, வாங்க கிளம்பலாம்.
ஓ, மதுவை வச்சு செஞ்சிருப்பான்னு சொன்னோடனே உனக்கு கோவம் வருதா? ம் ம் பரவாயில்லம்மா, நல்லா தான் பண்றீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிளானு. எங்களுக்கு மட்டும் அப்புறம் எப்படி இருக்குமா?